மாதிரியெல்லாம் கணக்கு செய்தது. ஆனால் ஒரு பிரயோசனம் இல்லை. இது சம்மந்தமாக
வந்து ஆக்கள் எல்லாம் கலைச்சி போலீஸ் எல்லாம் வேண்டி அது பெரிய பிரச்சனையானது.
இதான் நடக்கும் இதான் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்க வந்து நடக்கிறது தான் நடக்கும்ன்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது. இவருக்கு என்னன்னா அந்த மேசைக்குள்ள போய் இருக்கா
இல்ல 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 இல்ல.
அமர்த்தி கொண்டு இது முதலாவது சரியா, இது ரெண்டாவது.
ஓகே,
இடிக்கிறேன்டா வந்து அங்கால இருக்கிற ஆள், அந்த நேர ஒரு ஆள் இருக்கிறார், அங்கால அங்கால இடிச்சு விட்றாங்க, கணக்கு பேர் நிற்கிறான். அப்படி எக்காரணம் கொண்டும் சேரிங்க வந்து இப்படி திருப்பி விட்றாங்க. போஸ்ட்ல இடிக்க போதுடா டே.
ரெண்டாவது தடவை
கவனம், இதுதான் டேர்ன். போங்க போங்க போங்க. வணக்கம் எல்லாருக்கும். தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறீங்க, பார்த்து கொண்டு இருக்கிறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு இப்படியே தான் நாங்கள் இது கராஜ் வேலையில் முடிச்சுட்டு வந்து கண்டிலேருந்து நேரடியாக யாழ்ப்பாணம் வந்து நாங்கள் 8 மணிக்கு கிட்ட ஆயிட்டு வந்து சேர படுத்துட்டு எழும்பிட்டு ரெஸ்ட்டே எடுக்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்னென்னா வந்து இது கலட்டணும். இதில் வந்து ஒரு பிரியோசனமே இல்லை. இது சம்மந்தமான வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் போட்டிருப்போம். இவ்வளவு செலவழித்து வந்து இதுக்கு பிரியோசனமே இல்லை. அவர் தொடர்பும் எடுக்கிறார் இல்லை. சரி, இப்போ இதை நாங்கள் கலட்ட போகிறோம். இது என்னென்னா வந்து இந்த நாங்கள் கேம்பே வேன் செட்டப் ஒரு பழைய வேன் எடுத்து அதை விட மாற்றி கொண்டு வந்த நாங்கள் மாற்றி கொண்டு வந்த நேரத்தில் வந்து இந்த ஏசி சம்மந்தமான இதுகளுக்கு உள்ளுக்குள்ள காற்றோட்டம் சம்மந்தமான இதுகளுக்கு ஒரு அண்ணா முன் வந்து இதை செய்தாருன்னு சொன்னவர். அவருடைய பேச்சை நம்பி நாங்களும் செய்தர போகிறார், எங்களுக்கு ஒரு நன்மை செய்ய போகிறான்னு நினைச்சோம். ஆனால் அது இதில் வந்து நாங்கள் ஏமாந்துட்டோம் என்று தான் சொல்லலாம். எல்லாமே வந்து ஒரு படிப்பினை தானே. இப்போ இதை கலட்ட போகிறோம். ஏன்னா வந்து பிரியோசனம் இல்லாமல் இது தேவையில்லாமல் ஒரு இடைஞ்சலாகவும் இருக்குது. இதுக்கு வந்து எவ்வளோ உழைப்பும் இருந்தது. எத்தனையோ நாள் 2 நாள் இதை நித்திர கொள்ளாமல் இதை பூட்டினாங்க, எவ்வளோ காசு செலவழித்தினாங்க. இப்போ அதை கலட்டி கொண்டிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த வேனுக்கு கீழால் ஒரு ஜாயின் ஒன்று போட்டது. இது அந்த டொல்ஃபினுண்ட ஏசி இந்த யூனிட்னு சொன்னதை. இதை அடுத்து இந்த கூலண்ட் ஆயில் எல்லாம் வந்து இதுக்குள்ளால ரன் பண்ண விட்டு எல்லாமே செய்தது. ஆனால் ஒன்றுமே வந்து வேலை செய்யலை. அந்த கூலண்ட் ஆயில் இருக்குது தானே, அது இப்படி இதால் ஓடி வந்து அப்படியோ இந்த பெட்டிக்குள்ளே போய் அப்படியோ கூலாகிற மாதிரி எல்லாம் கணக்கு செய்தது. ஆனால் ஒரு பிரயோசனம் இல்லை. இது சம்மந்தமாக என்ன இதுக்கு அடுத்த கட்டம், இதை வேலை செய்ய வைக்கலாமா, இதுக்கு மாற்றீடு என்ன செய்யலாமான்ட்டு பார்க்குறக்கு அவருக்கு கோல் அடித்தாலும் அவர் வந்து அது ஒரு ஆன்சர் பண்ணுற மாதிரியே தெரியலை. பார்ப்போம். இதை இப்போ கலட்டி கொண்டிருக்கிறோம். கீழே ஒரு ஜாயிண்ட் ஒன்று போட்டது. அதுக்கு கீழே என்னென்னு சொல்கிறது, அவுட் போகிறதுக்கு வெக்க காற்று போகிறதுக்கு இந்த டொல்ஃபின் இது போட்டது. ஆனால் அது இப்போ அதையும் கலட்ட வேண்டியா போச்சு. 2 நாள் உழைப்பு இதாக போயிடுச்சு. இதுக்குள்ள அதுக்கு வயரிங்கும் செய்தது. அந்த வயர் எல்லாமே வந்து கலட்டி எடுக்கத்தான் வேணும். எடுபடு கலட்டி எடுத்துட்டேன். இது ஏற்கனவே என்னென்னு சொல்கிறது, ஆட்டத்தில் எல்லாமே வந்து கலண்டுட்டு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு என்னால் முடிஞ்சால் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் தான். இது எல்லாமே வந்து சொன்னேன் தானே, அவ்வளோ காசு செலவானது. உள்ளுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் என்னென்னு கூடிய சீக்கிரம் இதை ஓப்பன் பண்ணி காட்டுவோம். என்னென்னா கலட்டின அப்புறம் தான் வந்து உண்மையிலே அந்தளவு ஒரு வெளிப்பாக அழகாக இருக்குது.
எப்படி ஏமாத்திருக்காங்க.
முதல் இருந்தது எவ்வளவு அழகாக இருந்தது.
நேற்று என்ன ஆட்டி தெரியும் அந்த ஏசி எனக்கு வண்டியில மண்டை கலங்கிட்டு
இதில் இதால் படுத்திருக்க வந்து 2-3 பேருக்கு காயம் கூட ஏற்பட்டுருக்கு. அண்ணா, இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் கோலெடு காட்டி நான் சொல்கிறத கொண்டுமே இல்லை, நீங்கள் செய்த காரியங்கள் உங்களை வந்து சேரும். இங்கே வேறுங்க, இங்கே முதுகை காட்டுற இவர் அட்டைக்கு பூட்டுறதுக்கு பாருங்க, இங்கே எவ்வளோ இது பூட்டுறதுக்கு 2 நாளாக இதுக்கு கீழே கிடந்தது. இன்றைக்கும் இதே இது நிலைமை. பொருட்களும் கலட்டி இருக்கிறோம். இவ்வளோ பூட்டி இருந்தது. இவ்வளோத்துக்கும் சேர்ந்து தான் அந்த நான் சொன்ன தொகை வந்து முடிஞ்சிருக்கு. பின்னால இருந்ததை கலட்டிட்டான்.
உங்களுக்கு தெரியாது, வந்தா தானே. நாங்க வந்து அண்டோட போய் அண்டே போய் எல்லாம் கட்டிட்டோம்.
எப்படி அந்த அண்டே
அப்போ வந்தாண்டோ அன்னைக்கு நீங்க அடிக்கலே.
கோல் அடிக்க
வந்த அது
கோல் ஹிஸ்டரி எடு, கோல் ஹிஸ்டரி எடு,
ஆன்சரும் இல்லை, ஒரு கதையும் இல்லை, நிக்கிறாரு.
8 மணிக்கு வந்த நாங்கள் 3 மணிக்கு எழும்பின உடனே முதல்ல வெளியே இந்த கலட்டு போய் கலட்டு.
கோல் அடிக்கலே. எனக்கு
ஏன் கோல் அடிக்கல?
ஏன் கோல் அடிக்கணும் நீங்க?
போய் வாயை திறந்தா போய்.
எல்லாரும் நித்திர விடியதான் வந்து சேர்ந்தது.
சரி சரி, நீ ரெஸ்ட் எடுக்கட்டு பண்ணி உன்னை விட்டுட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு அது கலட்டி வச்சிட்டோம். அதனால எந்த வித ஒரு பிரியோசனமும் இல்லை. நேற்றைய காணொலியில நான் சொல்லியிருப்பேன் வந்து, அதனால நாங்கள் எவ்வளவு நட்டப்பட்ட நாங்கள்ன்றதை வந்து சொல்லியிருப்பேன். கணக்கு பேர் வந்து எங்களை துவள விடாம, என்னன்னு சொல்றது, எங்களை சோர்வடைய விடாத கமெண்ட்ஸ் தான் கணக்கை வந்து வந்திருந்தாங்க.
ம்
யோசிக்காங்க தம்பி, ஒன்றுக்கும் யோசிக்காங்க, அதுக்கான இதை வந்து அவர் அனுபவிப்பாருன்ற மாதிரி. அப்படித்தான் நாங்களுமே வந்து யோசிச்சு நாங்கள் ஒரு சந்தர்ப்பம், வாழ்க்கையில வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது தான் பெரிய விஷயம். அந்த சந்தர்ப்பம் கொடுக்கணுன்றதுக்காண்டி தான் நாங்களே கொடுத்த நாங்கள். சரி விடுவோம் என்ன, அது ஒரு நாங்கள் ஒரு ஏமாற்றமா நினைக்காம அது ஒரு படிப்பினை அனுப்போம் என்ன. இனி ஒருவர் வந்து சந்தர்ப்பம் என்று ஒரு விஷயத்துல கேட்க கேட்க ஒரு சதவீதமாக யோசிப்போம் இல்லை.
கனவீதம் ஜோஸ் இல்லை. முந்தி இப்படி ஒரு விஷயத்துல நான் ஏமாந்துருக்கிறேன். அது வந்து யாழ்ப்பாணத்திலே கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தது. இந்த சோலார் வித்து அது எங்களுக்குள்ள ரெண்டு பேரை சேர்த்து அந்த மாதிரி விஷயம். இப்போ நான் ஏஎல் எடுத்துட்டு இருந்தேன். நான் பிரமிட் அது ஏஎல் எடுத்துட்டு இருந்த டைம்ல அவங்களோட கிளாஸ்ல இருந்தபடியங்கள் தான்.
பிரமிட்.
அப்போ அவங்க இப்படி சேர்க்கிறோம் கார் ரெண்டு சதுரங்க வேட்டை தான், சதுரங்க வேட்டை மாதிரியான ஒரு கன்செப்ட்ல அந்த
ஓ அதான் அதான் யாரோ ஒரு நாள் கொமெண்டும் பண்ணியிருந்த சதுரங்க.
ஓ சதுரங்க வேட்டை ஞாபகம் வச்சிருக்க வந்து.
கஜன் ஹோலண்ட் இருக்கு தானே அங்கே கோண்டாவில், அதில் தான் முந்தி நடக்கிற. அப்புறம் வீரசிங்கம் ஹோலில் நடந்து ஆக்கள் எல்லாம் கலைச்சி போலீஸ் எல்லாம் தாண்டி அது பெரிய பிரச்சனையானது. அப்போ அதுகளில் அந்த சோலர் வாங்கி நான் அப்பாவையும் கூட்டிட்டு போய் எல்லாருமா இருந்து அது சின்ன ஒரு இல்ல இல்ல அந்த அந்த டைம்ல எப்படி சொல்றது, இந்த சில விஷயம் அதுதான் ஏமாந்தது.
அது வந்து அந்த வெளில சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், காசு உழைக்கணும் வந்து அந்த எல்லாத்துக்கு வச்சு மண்டையை கழுவுவாங்க.
ஓ
தம்பி இது ஒரு இது, நீங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்லை, காசு கொட்டு.
அந்த மாதிரி ஒரு விஷயம் முந்தி. அப்ப சின்ன பிள்ளைகளானே எங்களுக்கு வெளி உலகம் அந்த அளவு தெரியாது.
இப்ப அந்த ட்ரேடிங்குமா அப்படித்தான் போகுது.
ஓ இப்ப கணக்க விஷயம் அந்த பிரமிட்டை வச்சுக்கொண்டு இந்த ஆன்லைன்ல ட்ரோன்ஸ் அது இதுன்னு சொல்லி கணக்க விஷயங்கள் இருக்கு. அப்ப அதுக்கு பிறகு ஒரு ஏமாந்த நிகழ்ச்சி என்றா இதுதான். இது ஏமாந்தன்னு சொல்லிடலாது, பட் ஓகே எங்களுக்கும் தெரிஞ்சது.
சரி
பட் ஒரு ட்ரை ஒன்று போட்டு பார்ப்போம் இந்த மாதிரி.
சரி, அது ஒரு படிப்பினை தான். சரி விடுவோம். அதுக்கான இதை வந்து அவர் வந்து அனுபவிப்பார். என்னதான் அவர் அப்படி செய்திருந்தாலும் வந்து அவருடைய குடும்பம் சரி, அவருடைய எதிர்காலம் சரி, அது கருத்தில் கொண்டு வந்து அவருக்கு பிள்ளைகள் இருக்கு, மனைவி இருக்கு, அவருடைய புகைப்படங்கள் எல்லாமே வந்து நாங்கள் அந்த காணொலியில வந்து வெளியிடையில என்ன என்ன இருந்தாலும் அவர் இப்படி செய்திருந்தாலும் அவருடைய குடும்பத்துக்கும் இதுக்கும் தொடர்பில்லை. அப்போ அவையில பின்புலம் பாதிப்பு கூடாதுன்றக்காண்டி நாங்கள் அதையும் வந்து வெளியிடையில. சரி, இன்றைக்கு எங்களோட வேலை அடுத்தது என்னதான் வேலைகள் இருக்குங்க கேண்ட கேட்டு பார்ப்போம். சரியா?
தெரியாது, தெரியாதான் வந்து
என்னென்ன வேலை என்ன பினிஷ் பண்ண இருக்கு, என்ன போல்
இந்த போல் ஜாயிண்ட்
என்ன
ஜாய்?
அந்த சில்லில் அடுத்தது முன்னுக்கு இதில் ஸ்டிக்கர் அடிக்கணும்.
ஆ ஆ ஆ ரைட், ஓகே. அடிக்கணும்.
ஓகே வேற இந்த இது வந்து வேலை செய்யலை, இன்வெர்டர் அது வேலை, சோலார் அது வேலை செய்யலை.
வேறு இன்வெர்டர் வந்து கொண்டு போனாங்க. அந்த ஆடின ஆட்டத்தில் வந்து கலண்டுட்டு அதை பூட்டணும்.
அடுத்தது உள்ளுக்கு இந்த லைட்டிங் வேலைகள் அது செய்யணும்.
ஆ ஆ வேற
மற்றது கொண்டு போகிறதுக்கு தேவையான சாமான்கள் வாங்கலை.
ஆ வேற
கேஸுக்கு மேலே கூட்டுற அந்த அடுப்புன்னு சொன்னால் அது வாங்க.
வேற
அது இப்படி ஒரு போட்டோ போட்டிருந்தீங்க, அதை ஆர்டர் பண்ண இல்லையா?
அதான் பாருங்க பாருங்க எவ்வளோ எவ்வளோ சின்சியராக நான் பார்த்து
வேற
இல்ல, அதே இப்ப நாங்க தான் ஞாபகம் வந்து ஆர்டர் பண்ணீங்களா இல்லையா?
பார்த்து உங்களுக்கு அனுப்புகிறேன். அனுப்பினான் அதான் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஆர்டர் பண்ணணும்.
அப்ப கன்ஃபார்ம் பண்ணல. வேற
இல்லை இப்போ கணக்கு விஷயம் பார்த்தேன் நான். அதை ஜெரினுக்குடைய லிங்கில் அனுப்பி விட்டா சேவில் இருக்குமல்ல, அப்புறம் போயிட்டு திருப்ப எங்கே விட்டுனான்னு தேடிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ வேற
வேற என்ன?
முக்கியமானது தண்ணி வேலை செய்யல இன்னும்,
முக்கியமானது
மேலே தண்ணி டேங்க்.
அது தெரியாது.
ஓகே அது இண்டை செய்ய
ஸ்டிக்கர் ஒட்டையில,
ஸ்டிக்கர் ஒட்டே இல்லை, அது தெரியாது.
போகிறோம்னு சொன்னேன். ஸ்டிக்கர் ரேடியேட்டர் அங்கே அந்த நான் அந்த வீடியோவில் காட்டினேன், அதுக்குள்ள அந்த இது வருதுன்னு சொல்லி லாக்டவுன் பண்ண மாதிரி சொன்னார்.
ரேடியேட்டர் கிளீன் பண்ணல, எது வருது?
தண்ணி அதுக்கால லீக் ஆகுது அந்த அந்த ஜாயின்ல இருந்து.
இல்ல இல்ல, அது அன்றைக்கு தண்ணி விட்டபடியா தான் ஓவரா வந்து லீக் ஆனது.
இல்லை அந்த அதால வருதுண்ணா, அந்த ரேடியேட்டர் போட்டுட்டு
எதால?
சைட் இதால
அந்த ரைஸ் பண்ணிக்க அந்த அந்த டியூப் மாதிரி அதில் வருது இல்லை அது.
ஓ, சைட் டியூப் வந்து அது வந்து முழுமையா விட்டா தான் அதால வரும், மற்றபடி வராது.
ஆ ஆ
அது வெளியில போறதுக்கான நீர் தான்.
ம் ம் ம்
வெளியில கூடுதலாக இருக்கிற நீர் வெளியில போறதுக்கான தான் அந்த குழாய் வச்சிருக்கு. அது அப்படி இல்லாட்டி அது அதுல போட்டு ஒரு பைப் கொண்டு வச்சு டேங்க் கொண்டு போட்டு தண்ணி குறைய நிறைய அதால தண்ணியை அனுப்புற மாதிரியும் செய்யலாம்.
ஆ ஓகே ஓகே.
சரியா?
ம்
அப்ப இவ்வளவு விஷயங்களை வந்து செய்து வைக்கிறதுக்கு எவ்வளவு நாள்ல?
5 நாள்
அதுக்கும் குறை 3 நாள்ல இவ்வளவு பிடிக்கணும்.
இந்தியா விட்டு 26
இன்றைக்கு அதான் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு ரெண்டு வேலையிலையும் அரைவாசி அரைவாசி முடிக்கலாம்னு நினைச்சோம். வயரிங் வந்து அரைவாசியும் தண்ணி டேங்க் வந்து அரைவாசியும் முடிக்கலாம்னு நினைச்சோம். ஆனால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றது கோயில் தேரண்டபடியாக வந்து ரெண்டு பேரும் பிஸியாக இருக்கணும்.
ரெண்டு வேலையும் நடக்கல,
அதோட எங்களோட தண்ணி டேங்க் போட்டுறான்னா அவர் பூட்டி தருவார். அவருக்கு வந்து சதி செய்துட்டு அரசாங்கம் சதி செய்துட்டு கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்ல.
ஆடா
விடிய 8 மணிக்கு நின்று தான் கரண்ட் இல்லையா, 5 மணிக்கு தான் கரண்ட் வருமா. அது என்ன செய்யறது, எல்லாமே ஒரு விதி என்று சொல்லலாம். என்ன இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்க வந்து நடக்கிறது தான் நடக்கும்ன்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது. சரி, எல்லாம் நன்மைக்கு நாங்களும் பொறுத்து போவோம். என்ன இப்போ நீ வீட்டை சொல்லிட்டியா போறோன்னு?
சொல்லிட்டேன்.
இப்போ நாங்களும் ஓகே, நாங்கள் சொல்ல உங்களோட வீட்டை என்ன சொன்னவன் என்ன சொல்
என்ன சொல்றது, எங்கட வீட்டை ஒண்ணும் சொல்லல. என்ன போறதுக்கு முதல்ல வீட்டை வருவியா இல்லையா அம்மா கேட்டா, வந்து மூஞ்சியை காட்டிட்டு போய் வருவியா இல்லைன்னு கேட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
போறதுக்கு முன்னா வீட்டை வந்து மூஞ்சியை காட்டிட்டு போ. சோச்சு அப்படி சொல்லக்கூடாது. நானே நான் கொக்குவிலே இருக்கோம், திண்ணவேலியில எங்கட அம்மா வீடு. நானே வீட்டை போய் 15 நாள் இன்னும் போயில
அதுலயே எங்களோட தெரியுற ஒரு ஆளே ஒரு நாளும் வீட்டை ஒரு ஆளும் இருக்கு. என்னதான் நடந்தாலும்
என்ன
உன் வீட்டை போகணுமாடா? அம்மா அம்மா கேளாது, அப்பா கடமை சொல்லிட்டாங்க.
அதுதான் சரி. எனி சென்டிமெண்டால தாங்க போறான்.
இப்படி எல்லாம் கதைக்க கூடாது, இப்படி எல்லாம் கதைக்க கூடாது, அப்படி எல்லாம் கதைக்க கூடாது.
இல்ல இல்ல சென்டிமெண்ட் இல்ல, நான் போகணும் வீட்டுல.
ஏன் போடும்
உனக்கு அவங்களுக்கு அண்ணன் இருக்கு, தம்பி இருக்கு, வீட்டுல ஆம்பளை துணை இருக்கு, இந்த
எங்க ஒருத்தரும் இல்ல,
அண்ணா விட்ட அண்ணா விட்ட என்ன?
அவனுக்கு இருக்கு. ஓ அண்ணா விட்டு அப்பா இருக்கிறாரு.
ஒருத்தரும் இல்ல. பிள்ளைங்க அவங்க கூட விட்டே அப்பா இருக்கிறேன். இவருக்கு என்னன்னா அந்த மேசைக்குள்ள போய் இருக்கா.
இல்ல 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 இல்ல,
அதான் ஆளுக்கு தான் இந்த கபோர்ட் அடிச்சு விட்டுருக்கு. ஆளுக்கு கீழாங்கிறது.
அது ஜெரின் இடம், அந்த ஸ்பேஸ் ஜெரினுக்குரியது.
சரி சரி, வீடு எப்படியுமே வந்து இந்த வீட்டை விட்டு வீடு நிக்க ஹோம் சிக்கன்னு சொல்ல வந்தாரு. அது எப்படியும் நாங்க வீட்டை விட்டு இப்போ ஒரு கிழமைக்கு கண்டியில போய் நிக்க ஒரு மாதிரி இருந்தது என்ன.
ஓ கடைசி டைம் முளைக்கிறேன், முளைக்கிறோம் முளைக்கிறோம் நிக்க வேணாம் முளைக்கிறோம்.
நெவர்.
அதே ரெண்டாவது என்ன சொல்றது, எனக்கு ஏழா கட்டம். எனக்கு அந்த கிளைமேட்டு கூட நான் போன உடனே இந்த தொண்டைகளை எல்லாம் புண்ணாக்கிட்டு மூக்கெல்லாம் வந்து அந்த தோல் எல்லாம் உரிய தொடங்கிட்டு, அப்ப அந்த என்னன்னு சொல்ல தடிமல் ஆக்கிட்டு, அப்ப எனக்கு அந்த உடம்பு மொத்தம் உள்ள அதான் வலிக்கிடுவோம் வலிக்கணும்னு ரெண்டா எனக்கு அந்த கிளைமேட் அப்படியா இருந்தது. இங்க வந்து 2 நாள்ல சரியாயிட்டு எங்கட வெக்கைக்கு சரியாயிட்டேன்னு. அப்ப இப்போ ஓகே ஆயிட்டு இவ்வளோ வேலையும் செய்யணும். சரி, இப்போ அடுத்ததா வந்து என்ன செய்ய போறோம்னா, சரி கலட்டிட்டேன் தானே, கலட்டினதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை வச்சு நீங்க என்ன செய்யலாம்?
தெரியல, அதை என்ன செய்யறது,
அதை வச்சு நீ ஒன்றும் செய்யலாது.
ஒன்றுமே செய்யலாது.
பிரயோசனம் இல்லை.
யாராவது வீடியோ பார்க்குற நீங்கள் அதை வச்சு ஏதாவது சயின்டிஃபிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் இல்லாட்டி ஸ்கூல் தேவைகளுக்கு ஏதாவது பாவிக்க போறீங்கன்னா சொல்லுங்க, தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அந்த யூனிட்டா அப்படியே தர்றதுக்காண்டி காத்துக்கிறேன். என்ன இப்போ சின்ன பிள்ளைகள் யாராவது ஏஎல் ஓ அந்த விஞ்ஞானம் சம்பந்தமா செய்வினம் தானே,
அதை யூஸ் பண்றோம்.
புத்தாக்க கண்காட்சி
அதுக்குள்ள அந்த கூலிங் ஜிப் எல்லாம் வச்சு அதெல்லாம் செட்டப்பாகவே இருக்கு. வேணுமெண்டா நீங்கள் வந்து அதை பிரித்து பார்த்து உங்களுக்கு அதை பிரயோசனப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி அதை வேலை செய்ய பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமென்று யாராவது நம்பிக்கை இருந்தால் வந்து தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அதை தாரம், நீங்களே அதை முயற்சி செய்து பாருங்க. ஏன்னா வந்து அதை செய்தவர் வந்து தொடர்பு கொள்ளையில் இதில் மாற்றங்கள் எதுவும் செய்து அதை செய்து வைக்கலாமாண்டு. அதை விட இந்த கணக்கை இந்த ஜாலைட்டியால் வந்து அந்த எக்ஸிபிஷன் வைப்பினம் தானே, இனோவேஷன் ஃபெஸ்டிவல் எல்லாம் வைப்பினம் தானே, அந்த நேரம் எல்லாம் கணக்க சின்ன பொடியங்கள் எல்லாம் வந்து கணக்க கணக்க புத்தாக்கங்களை கொண்டு வருவாங்க.
ம்
அதே மாதிரி இதுவும் ஒரு புத்தாக்கமாக நினைச்சு, இது புத்தாக்கவில்லை, இது ரீக்ரியேஷன் நினைச்சு இதை செய்து யாராவது சக்ஸஸாக பண்ணி வைப்பீங்கன்னா வந்து வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். என்ன அது நாங்கள் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக தாரோம் எங்களுடைய சேனல் மூலியமாக. சரி, இப்போ அடுத்ததான் என்ன நடக்க போகுதுண்டா, அடுத்ததா கயனுக்கு லைசன்ஸ் வந்துடுச்சு, எல்போர்ட் வந்துடுச்சு. அதனால கயன் ஆவலுடன் எதிர்பார்த்த வாகன பயணம் இப்ப தொடங்க போகுது.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணது, கயனை பார்க்க கயனை முகத்துல தெரியுது, கயனுக்கு வாகனத்தை ஓட்டி கொடு
இல்லை, எனக்குமே வாகனம் ஓட கொஞ்சம் பிடிக்கும்.
இல்ல அது ஒரே ஒரு ஆள் தான் திருப்ப திருப்ப கமெண்ட்
அதனால
திருவா.
பண்றது.
யாரு
கயன்ற முகத்துல பார்க்க ஓட ஆசை.
நிறைய அண்ணன வீடியோல
நேற்று ஏதோ ஒரு வீடியோல பாக்குறேன், கயண்ட வீடியோல போய் அலசின கல்யாணம் பண்ணி வைங்க, அவனை முகத்தை பார்க்க ஆசையா, அவனை முகத்தை தெரியுது, முகத்துல என்ன ஆசை
அவ அண்ணன் அங்க ஒரு குத்து, அண்ணன் இங்க ஒரு
நானும்
அதான்
குத்து.
பார்த்திருக்கேன், நானும் பார்த்திருக்கேன்.
என்னையில வந்து கயனுக்கு ஓட கொடுக்கும், அவனுக்கு ஆசையா இருக்கு, அவனை முகத்தை பார்க்க தெரியுது.
இல்ல, ஆனா அந்த எப்படி சொல்றது, வடிவா நோட் பண்ணி இருக்கிறார் போல. எனக்கு உண்மையா வாகனம், எனக்கு வாகனமோட பிடிக்கும் உண்மையா.
அப்ப ஆசை இருந்திருக்கு.
சரி, அப்போ ஓட சரி
அதே மாதிரி அலசின்
இந்த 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 இந்த
சரி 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 சரி.
அண்ணாக்கு மற்ற சைட்ல
சட்ட ரீதியா வந்து அவருக்கு ஓடுறதுக்குரிய அனுமதி இருக்கு. அதனால நாங்கள் ஓட போறோம். ஆனா ஓடுறதுக்கு முன்னால என்னன்னா வந்து வேற நடுவீதியில ஆட்கள் இருக்கிற இடத்துக்கு விட மாட்டோம். இப்ப பழக்கிற இடத்துக்கு நேரடியா போய் கஜன் வாகனம் ஓட போறார், ராசாத்தி ஓட போறார். இன்றைக்கு ரெடியா ஓடுவோம் வாங்க.
ஓடுவோம்
வேற வேற மாதிரியோட போறேன்.
இன்றைக்கு பாரு.
சரியா? சரி, இப்ப கஜனை வந்து உண்மையிலேயே பழக்கிற இடத்துக்கு கூட்டி வந்துட்டோம். கேன் இங்கதான் நீங்க பழக வேண்டி இருக்கும், இங்கதான் நாங்களும் பழகினாங்க.
ஓ
சரியா?
ஆ
தயாராகிக்கோள். எந்த ரைட், இந்த இடம் தாங்க. சரியா? இப்ப இதுல வச்சு கயனை எஸ் மாடல் ஆக போறோம்.
எஸ் மாடலண்டா
சரியா? இப்ப இதுல வந்து எல் அடிக்க போறோம்.
எல்.
இப்படி போய் இப்படி இதால திருப்பிட்டு திருப்பி வந்து இப்படியோ நீங்க அடிக்கணும். சரியா?
ஓகே, ட்ரை பண்றேன்.
இதுல என்னென்ன தெரியும் இங்க கிட்ட வாங்க. இது வந்து இதுல என்னென்ன உங்களுக்கு தெரியணும்னு சொல்லுங்க. கியர் போற சிஸ்டமா?
இல்ல, முதல் கிளச் இங்க இருக்கு.
ஏபிசி, இது வந்து அக்சிலேட்டர், பிரேக், கிளச். சரியா?
அண்ணா இது தெரியாம போச்சு. ஏபிசி இல்ல, ஏபிசி என்றது தெரியாம போச்சு அண்ணா.
ஏபிசி, அதான் ஏபிசி.
நான் அந்த மாதிரி ஷார்ட்கட் யோசிக்கல.
ஏபிசி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
ஓகே
இது கியர் போடுறதுக்கு வந்து கிளச் அமர்த்தி கொண்டு இது முதலாவது, சரியா?
ஓகே.
இது ரெண்டாவது, மூன்றாவது இதுக்குள்ள வரும், நாலாவது இதுக்குள்ள வரும், அஞ்சாவது இப்படி அடியால ரிவர்ஸுக்கு இப்படி வந்து ரிவர்ஸ், சரியா?
ம் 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 கீழே
அவ்வளோ தான் வேலை. ரெண்டாவது கோன், இது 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 கோன், கோனெல்லாம் தேவையில்லை.
கோந்த வேலை தானே.
சிக்னல் அது பார்த்தா சிக்னல் எல்லாம் தேவையில்லை. இப்போ இதுக்குள்ள ஆள்நாட மாட்டம் இல்லாத இடத்துல தான் உங்களை கூட்டி வந்துருக்கிறாங்க.
சிக்னல் போடணும் கரெக்டாக.
ஏன்னா நீங்கள் இடிக்கிறேன்டா வந்து அங்கால இருக்கிற ஆள், அந்த நேர ஒரு ஆள் இருக்கிறார், அங்கால அங்கால இடிச்சு விட்றாங்க, கணக்கு பேர் நிற்கிறான்.
ஆ
இப்படி எக்காரணம் கொண்டும் சேரிங்க வந்து இப்படி திருப்பி விட்றாங்க, சரியா?
சரி ஓகே
சரி ஓகே, வாங்க போடுங்க, உங்களோட இருக்கையில் அமருங்க. ரைட், இருக்கை தந்தாச்சு உங்களுக்கு. இனி நீங்கள்லாம் உங்களோட வேலையை காட்டணும். ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்போம்.
ஓகே.
ஸ்டார்ட் பண்ண தெரியுமா?
ஓ ரெண்டு தடவை ஹீட் மீட்டர் போட்டுட்டு எத்தனை?
இல்லை, அது போடுறது ஒருக்கா போட்டால் காணும்.
உண்மையா?
அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்க தான் 3 தரம் அடிக்கணும், அதுக்கு அப்புறம் அடிக்கும்.
ம்
ஓ அடிக்கும். ஒருக்கா போட்டுட்டு அடிங்க. ஹீட் மீட்டர்னா டிக்கெண்டு சத்தம் கேட்கும். இப்போதான் சுவிட்ச் ஆன் பண்ணிருக்கு.
அக்சிலேட்டர் கொடுக்கணும் ஸ்டார்ட் பண்ணிக்க.
முதல் இருந்ததை விட ஸ்டார்ட் வந்து வேலைக்கு அடிக்குது. என்ன டீசல் பம்ப் மாத்தினாங்க. ரைட், ஸ்டார்ட் அடிச்சுட்டார் ஹயட், தெரியும்.
சரி, இப்போ நாங்கள் முன்னுக்கு போகணும் என்ன?
இப்போ முன்னுக்கு போய் இஞ்சால பக்கம் திருப்பி போகணும். அங்காலையும் பழகி கொண்டிருக்கிறார்கள், இஞ்சாலையும் பழகி கொண்டிருக்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் அங்கால விட்டுறாத, அதுல
சரி, இப்போ என்ன பிரச்சனைண்டா, எனக்கு இப்போ முதல் தடவை ஓடைக்குள்ள ஸ்டியரிங் எந்த அளவுக்கு திரும்ப திரும்புதுன்ற அந்த ஒரு அந்த படிமானம் இல்லை.
இஞ்சால பிரச்சனை இல்லை. ஆ ஆ ரைட், ஒருக்கா திருப்பி பாருங்க.
ட்ரை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கியர் இப்படி முன்னுக்கு மேலே விழுந்துட்டேன்னு நம்புறீங்களா?
ஆ மேலே மேலே பஸ். ஆ விழுந்துச்சு. ஆ right
right okay.
Right, இப்போ திருப்புங்க வாம்.
வாயுது வாகனம்.
அதான்டா, அது கண்டிஷன் அப்படிடா, கண்டிஷன் அப்படி.
ஆ நல்லா இருக்குண்ணா.
ஆ ரைட்
ரைட், எனக்கு என்னென்னா கண்ணாடி செட் பண்ணல பார்த்தீங்களோ?
ரைட் ரைட், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். காணும் என்ன அங்கால பழகுறான் இல்லை. இப்போ இங்கால உங்களை கண்ணாடி செட் பண்ணணுமா?
ம் இல்லை, கண்ணாடி அங்கே பார்க்குதுண்ணா.
ரைட்டா? ரிவர்ஸை போடுங்க வாம். ரிவர்ஸ் அடியில் போடணும்.
ஓகே போட்டு
கிளச்சை ஒட்டாமக்கி அடியில் போடணுங்க.
கால் இங்கே வேறுங்கண்ணா, காலெல்லாம் முட்டுது.
ரைட், அப்படி தான் மட்டும்.
ஓ ஓகே,
ரைட், எடுங்க. ஓகே,
போகணும் நம்புறீங்களா?
ஓ போவோம் போவோம். அவனுங்க
கொஞ்சம் ஃபோனை மேல எடுங்க.
போடா, கண்ணாடி வாங்க தேவையில்லை, போடா.
தெரியுது இல்லை எனக்கு கண்ணாடி ரிவர்ஸுக்கு முக்கியம் அண்ணா.
இப்ப திரும்ப கூடாதா டேய், கொஞ்சம் போயிட்டு
அங்க பாருங்க, சில்லு பிஞ்சில்லு போயிட்டு.
என்னடா டேய்.
ரைட், அங்க பாருங்க, கரெக்டா போகுது பாருங்க. ஓகே, இனி சில்ல திருப்பணும். ஆனா நான் பாஸ் அண்ணா. சிடிபியில் வளையினது இதுதான் பாத்தீங்களே.
இப்ப என்னன்னு சொல்லுங்க. இவர் ஓடணும் வேணா நான் பக்கத்துல இருக்கணும். இவர் லேர்னர்ஸ் பெர்மிட், எனக்கு வந்து லைசன்ஸ் இருக்கு.
இல்லை
லைசன்ஸ் இருக்கிற ஒரு ஆள் இருந்தா தான் லேர்னர்ஸ்ல பெர்மிட் இருக்கிற ஒரு ஆள் ஓடலாம், சரியா?
அதான்
இப்ப வந்து ஆள் என்ன முறைக்கு அடிச்சுட்டு ஆளை வந்து ட்விஸ்ட் இருக்கு, மெயின் ரோடுக்கு ஏற்ற போறோம்.
நேரோட்டத்துக்கு கொண்டு போகும்.
போடு என்ன ஒரு காடி.
இதை நீங்க சொல்லவே இல்லையே. சரி ஓகே.
நியூட்ரல் பார்க்கறது இப்படி இப்படி தானே.
நியூட்ரல் ஒன்று பார்க்க தேவையில்லை,
கியர் விழுறது சாஃப்டா இருக்குண்ணா.
எல்லாம் சொப்டா தான் இருக்கும்.
ஓகே, பழகிட்டான், அவ்வளோ மோசமெல்லாம் இல்லை. எப்படி ஜெரின்?
போஸ்ட்ல அடிக்க போதுடா டேய்.
ரெண்டாவது தடவை
இந்த இதுலதான் தெரியுது, இதுல வச்சு திருப்ப போறீங்கன்னா
ரெண்டியாச்சு. சரி ஓகே. எங்க நான் அது ஒன்றை காணையில நாய்க்குட்டி கொண்டு போறதான் தெரியுது.
அது காணாது அந்த இடம், அதுல பார்த்து திருப்பு.
பாருங்க அப்படி திரும்புதுன்னு சொல்லி. கோணேதம் வச்சா தானேன்னா சரியான அந்த இது தெரியும். இந்த பச்சை புல்லை பார்த்து தானே திருப்புறேன்.
அப்ப ரோட்ல என்ன கோணா வச்சு கொண்டிருப்பாங்க.
இல்ல பழகுறதுக்கு தானே.
அந்த பழக்க இந்த அடிப்போம். இங்க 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 திரும்பிட்டு திரும்பிட்டு இடிக்க போத.
வேன் சொத்திக்கு போயிட்டு
எடு பின்னால எடு.
என்ன பின்னுக்கா?
நேராக நேராக நேராக.
சரிங்க நேரா
சரியா?
நிப்பாட்டு நிப்பாட்டு பின்னால் போ. இங்க ரிவர்ஸ் பார்த்துட்டு நேரோட்டத்துக்கு ரோட்டுக்கு போடுறோம். பல பேர்ட்ட உயிரை வந்து பணையம் வைக்க போறோம்.
கொஞ்சம் கடவுளை எத்தனை சுத்த நான் சுத்த வேண்டி இருக்கு. சில்ல திரும்ப மற்ற ஸ்டியரிங் எல்லாம் பிடிக்கிறதுக்கெல்லாம் அந்த முறை இருக்கு, அதெல்லாம் மறந்துட்டு.
என்ன போரு அவருக்கு அவரோட
ஸோ வீடியோ பார்க்குறார்கள் கமெண்ட் பண்ணுங்க என்னென்ன மிஸ்டேக்குன்னு சொல்லி அடுத்த முறை பார்த்து திருத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கொடுத்து திருப்பணும்னு சொல்லுவினம். ஓகே, அங்கே முட்டாது இங்கே முட்டாது, ரைட்.
முட்டாது. அவளான் தான் பொறுமையா, அவளான் தான்
இவ்வளவுதான் என்ன என்ன இதில் நின்று பொறுமையாக எடுப்போம்.
பொறுமையா ரெண்டு பிரேக்கை பிடிங்க. பிரேக்குக்கு பதில் மாறி ஆக்சிலேட்டரை கொடுத்து விட்டீங்கன்னா தான் சிக்கல். கிளச் இது வந்து சிக்கல் பயன் தான்.
கிளச்
கிளச் எப்பவும் நிப்பாட்டேக்க கிளச்சையும் பிடிக்கணும்.
இப்போ புரிங்கண்ணா இங்கே.
காரணம் கொண்டு நர்வஸ் ஆகாது. திருப்பு திருப்பு.
ஒன்றும் பயம் இல்லை.
Right okay.
Right, சிக்னலும் போட்டாச்சு, வடிவா பார்த்தாச்சு,
இப்ப கஜனா வந்து நடுவீதிக்கு இறக்கியாச்சு.
பொறுமையா பழகும். அந்த பஸ்ஸும் வருது, இந்த கண்ணாடியில தெரியுது. ஸோ நர்வஸ் ஆகாம ஓடி பார்ப்போம். எந்த பக்கம் எடுக்கணும்? இதால திருப்புறதா?
அஞ்சால விளக்கை பக்கம் திருப்போம்.
ஓகே.
கிளச்சை விட்டு அமர்த்தணுமா?
ஓ
பிரேக்கை பிடிச்சிட்டு கிளச்சை விட்டு அமர்த்துங்க. கஜன் இதுதான் முக்கியமான போது அங்க போ. சரி திருப்பு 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 திருப்பு.
சரி, எடுக்கலாம், வாங்கன்னு தெரியல.
Right okay. Police ஸ்டேஷனுக்கு முன்னாலே கஜன் இங்க வெட்டி காட்டுறான் பாருங்க. அவ்வளோதான்.
அப்ப என்னடா மாட்டி இருக்கு வார வருது.
ஆனா இந்த இது ஓடுறது கொஞ்சம் வித்தியாசமா தானே இருக்கு. காரை ஓடுறத விட அப்படியே இது கொஞ்சம்
பிரேக்
மூணாவது போடட்டா?
ஓ போடு.
மூணாவது விழுந்துட்டா இல்ல ஃபர்ஸ்டா?
இல்லை Right okay.
இந்த கியர் வந்து கைக்கு இருக்கிறதால அந்த போடுறது வந்து கொஞ்சம் எப்படி சொல்ற, இதண்டா ஓகே. 1 2 அடுத்த 3 4 விழுறது கொஞ்சம் பழகிட்டு.
சரி வாகனம் இப்போ எங்கட இதை விட வாகனத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். ரோட்ல அமைப்பு பார்த்து ரோட்டில் போகிற ஆட்களையும் பார்த்து தான் போகணும்.
ம் அடுத்தது எங்களோட நின்ற அந்த கராச் அண்ணன் இருக்கிறார் இல்லோ. ஓ
சரியா, கவனம், இதுதான் டேர்ன். போங்க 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 போங்க. ரைட், பரவாயில்ல. கொஞ்சம் இது நான் நீங்கள் நாளுக்கு மாற்றிட்டீங்க நினைக்கிறேன். மேலே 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 எழுது. ஆ போ.
எல்போட் ஒன்று போடணும் போல கிடக்கு.
ரைட், இப்போ வந்துட்டோம்.
சரி சரி நடுறா. அட கோன் அடிக்காடா போடா ப்ளீஸ்டா. சரிதான். முந்தி ஸ்கூலுக்கெல்லாம் நாங்கள் போய்க்கல இந்த மாதிரி ஒரு வேன்ல தான் கூட்டிட்டு போறவன். அப்பவும் இந்த கைக்குள்ள தான் கியர். அந்த அண்ணா சொன்ன விஷயம் என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு முழு சுத்து அந்த பிளே மாதிரி இருக்குமா, அதாவது ஒரு முழு சுத்து ஸ்டியரிங்கை சுத்தினா பிறகுதான் சில்லே திரும்ப வலிக்கிடும். ஸோ அந்த அளவுக்கு அந்த பிளே இருக்குது, அந்த ஆட்டம் உண்டு. ஸோ இப்போ பண்ண யாழ்ப்பாண கோட்டையடியால போய் கொண்டிருக்கிறோம்.
பரவாயில்ல. கயன் ஓடுறான், கயன் பாஸ்.
அப்போ ஹெவி வெஹிக்கிளுக்கு அப்ளை பண்ணலாம். அதாவது இல்லை அப்ளை பண்ணியாச்சு, இந்த ட்ரையல் எக்ஸாம்னு சொல்றது அது போடலாம்.
அப்ளை பண்ணி வந்துட்டேடா.
என்ன
போடலாம் போடலாம்.
பஸ் ஓடி பார்க்கணும். அப்போ இங்கே தானே என்ன இழுக்கணும்?
இங்க அது மேலே கொடுத்தானே இழுக்கணும். கீழே இழுத்தா கீழே நாளைக்கு வரும்.
இங்கே தான். Right right.
வந்து கியர் கணக்குகள் எல்லாம் வந்து ஞாபகத்துல வச்சிருக்கணும்.
கொஞ்சம் இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு உண்மையிலே கியர்கள்.
மூண்டா போடு. ரைட், விழுந்துருச்சு, பரவாயில்ல, பாஸ். இங்க மழை பெய்யுது பாருங்க.
ஏ
பண்ணை வீதியில வந்திருக்கிறோம். கயன் முதல் முறையா வாகனம் ஓடுறார். பண்ணை வீதியில வந்திருக்கிறோம். கயன் முதல் முறையா ராசாத்தியை ஓடி பார்க்கிறார். கயனுக்கு பாஸ்.
பாசன்னு நம்புறேன்.
இப்ப ஆள் இவ்வளவு தூரம் ஓடி வந்துட்டார். இந்த ரோட்ல வந்து ரிவர்ஸ் அடிக்கிறதுக்கு இது இந்த வழியில அடிக்கலாம். கயன் இந்த ஒழுங்கைகளை திருப்பி ரிவர்ஸை போடுங்க பாப்போம். உங்களோட திறமை.
உள்ள திருப்புறதா முன் பக்கத்தை
ஓ, உள்ள திருப்பணும், அப்படியே திருப்புங்க, திருப்பி ஃபுல்லா திருப்புங்க.
கியரை குறைப்போம்ண்ணா.
கியர் குறையுங்க குறையுங்க, டப்புன்னு குறைக்கணும். ரெண்டு ரெண்டு காணும்.
ரெண்டு காணுமா?
ஆ ரெண்டு காணும், ரெண்டு காணிங்க. திருப்புங்க திருப்புங்க, அப்படியே போய் திருப்பிங்க.
வாரம் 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 வாரம்.
இதுல தான் கயன் இது தெரியும். ரைட், ஓகே ஓகே. வடிவம் ஃபுல்லாக போகணும், வெஹிக்கிள் ஃபுல்லாக போகணும். ஆ சரி, இப்போ திருப்பியாச்சு.
ஓகே.
சரி, இப்போ தான் உங்களோட திறமையை பார்க்க போகிறோம்.
அதை கண்ணாடி கொஞ்சம் மேலே அமர்த்தி தள்ளுங்கண்ணா, மேல் பக்கமாக தள்ளுங்க.
இஞ்சால கண்ணாடி இல்லை, அங்கால கண்ணாடி தான் தேவை ரிவர்ஸுக்கு.
இல்லை இல்லை இங்கே இங்கே.
அங்கால பார்த்தீங்கன்னா சரி, சிக்னல் நிப்பாட்டுங்க.
இல்லை ஷூரா?
ஓ சரி, ஓகே.
சரி ஓகே.
ரிவர்ஸ் பாருங்க.
ரிவர்ஸ் போட்டுட்டேன் கியர்.
இல்லை இல்லை, இது இப்படி வந்து இப்படி வந்து இப்படி அடிக்கால வரும். எடு
சரி நெர்ரா சில்லு நேரம் நிற்கிதாண்ட எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது?
எடு எடு. முதல்ல திருப்பு பார்ப்போம். எத்தனை திருப்பு திருப்பு பாப்போம். அங்க ஹேர்ட் அடிதாடு.
மக்களே, இது கொஞ்சம் பெரிய வீதியா இருக்கிறபடியா திருப்பிட்டான்.
இல்லை, நான் ஓரளவு பழக்கம். நான் ஓடி இருக்கிறேன் முந்தி அந்த வாகனம் ஓடுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. நான் பள்ளத்துக்கு விழுது,
பள்ளத்துக்குள்ள விழுதா?
லைட்டா பள்ளத்துக்கு விழுந்துட்டு இந்த ஜில்லு கொஞ்சம் பள்ளத்துக்கு இறங்கிட்டேனே.
சரி, நேராக நேராக மெயின் ரோடு கிட்ட. First first.
அதான் ஓகேயா?
ஓகே,
ஓ ஓ இப்பதான் முழங்குது. சரி, அங்காளி கண்ணாடி பார்த்தாச்சு. ஓகே ரைட், ஓடலாம் அண்ணா, மோசம் இல்லை.
ஓடலாம் ஓடலாம்.
பட் ரிவர்ஸ் கொஞ்சம் பழகி கொஞ்சம் வாகனமும் படிஞ்சதுண்டா ஓகே. சரி ஜெரி நேத்துவோம்.
ரைட், ஓடிட்டார், பாஸ். மக்களே, கயண்ட ஆசையை நிறைவேற்றிட்டோம். நீங்களும் கேட்டிருந்த
அந்த ஒரு ஆள் கொமெண்ட் பண்ணினவர் சந்தோஷம்.
நீங்க கமெண்ட் பண்ணி நீங்க கயண்ட மூஞ்சில ஓடுறதுக்கு ஆசை தெரியுதுண்டு கயண்ட ஆசையை நிறைவேற்றியாச்சு. இவ்வளோ தான் இன்றைய நாள் வீடியோ. நாளைக்கு அடுத்த காணொலியில் சந்திப்போம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக வந்து வேறு விஷயங்கள் ஒன்றுமே வந்து செய்யலாமல் போச்சு. இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வளமையாக ஒரு ஒரு காணொலியிலையும் சொல்கிறதான், வேலைக்கு பயணத்தை தொடரணும். சந்திப்போம்.